ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Jai lovely family. நம்மளோட சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து அட்சய திருதி அப்படின்றனால என்னோடய வீட்டில் வந்து நான் எந்த மாதிரி வழிபாடு பண்ணேன் அப்படின்றத வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அட்சய திருதி அப்படின்றனால இந்த அட்சய பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து அதாவது உருளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். இந்த மாதிரி நம்ம உருளி அலங்காரம் பண்ணும்போது அதில் வந்து கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம், அது மாதிரி பன்னீர் இருந்தது அப்படின்னு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ரொம்பவே வாசமாக இருக்கும், அது ரொம்பவே குட் வைப்ஸாகவும் இருக்கும், பாசிட்டிவ் வைப்ஸ் தரக்கூடியது தான் பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரம் இருக்க இடத்துல வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் சரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து உருளியை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்மளோட பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் மொதல் வந்து உருளி அலங்காரம் பண்ணினேன். உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து உருளி அலங்காரம் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உருளி அலங்காரம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு தான் எடுத்திருக்கேன். சரி, காமாட்சி அம்மன் விளக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதே மாதிரி உப்பு தீபம் அப்படின்றது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உப்பு தீப வழிபாடு தான். உப்பு தீப வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வத்துக்கு குறையே இல்லாமல் சகல செல்வங்களும் நிறைஞ்சிருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து உப்பு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து அதே மாதிரி தான் நான் மகாலட்சுமி படத்து முன்னாடி வந்து உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணினேன். அதே மாதிரி மருதாணி பூ, மருதாணி இலை எனக்கு கிடச்சது. இதையும் வச்சு மகாலட்சுமிக்கு வந்து நான் அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா மருதாணி இலையும் ஒன்று. மருதாணி இலையில் வந்து மகாலட்சுமி வந்து குடியிருப்பாங்க. அதுக்காக தான் நான் அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரை அழைச்சிட்டு வரணும் அப்படின்றதுக்காகவே மருதாணி இலை, மருதாணி பூ, மகாலட்சுமிக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனையும் இன்றைக்கி வந்து நான் பூஜை ரூமில் வந்து வச்சு வழிபாடு வந்து பண்ணினேன். நம்ம தங்கம்தான் வாங்கி வழிபாடு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து எல்லாராலையும் வந்து தங்கம் வாங்க முடியாது இல்லையா? தங்கத்தை விட மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது, மகத்துவமானது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு அப்படின்னாலே அதில் வந்து மகாலட்சுமி தான். அதாவது உப்பு வந்து எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா கடலில் இருந்து தான் கல் உப்பு எடுக்கிறாங்க. அப்போ கடலுக்குள்ளே இருக்கிறது மகாலட்சுமி தான். அந்த கல் உப்பே அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. அந்த நாளில் வந்து நம்ம கல் உப்பு வாங்குகிறோம் பாருங்கள், அதுவே மிகப்பெரிய ஒன்று. நம்ம வீட்டில் மகாலட்சுமியவே கூப்பிட்டு வந்து நம்ம வீட்டில் உட்கார வைக்கிற மாதிரி. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தங்கம் அப்படின்றதையும் விட தாண்டி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, மகாலட்சுமிக்கு சமமானது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா கல் உப்பு தான். இன்றைக்கி நான் வந்து கல் உப்பு, மஞ்சள் தூள் பாக்கெட்டு இதெல்லாம் வச்சு தான் என்னோடய வீட்டில் வந்து வழிபாடு பண்ணினேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அதே மாதிரி நிலைவாசல்லையும் வந்து பத்தி இதெல்லாம் காமிச்சிட்டு, தீபாராதனைலாம் காமிச்சிட்டு நிலைவாசல்லையும் வந்து எப்பயுமே நான் வந்து பத்தி வந்து வைப்பேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எப்போயெல்லாம் நம்ம வந்து பூஜை பண்ணுறோமோ அப்போயெல்லாம் வந்து நிலைவாசல்லையும் காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாமே வந்து காமிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. அதே மாதிரி வீட்டுக்கு நிலைவாசல்லையும் வந்து அந்த பத்தி வந்து ஒன்று வச்சுருவேன். எப்பயுமே வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வாசமாக இருக்கும். ஒரு கோயிலுக்குள்ளே போனால் எந்த ஒரு ஃபீல் வருமோ அந்த மாதிரி ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த மாதிரி தான் அட்சய திருதி அன்னைக்கு என்னோடய வீட்டில் வந்து நான் பூஜை பண்ணினேன். 6 மணிக்கு மேலே தான் நான் வந்து பூஜை பண்ணேன். காலையில் டைமில் வந்து பண்ணலை. சாயந்தரம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக, ரொம்ப ரிலாக்ஸாக, அதாவது என்ன சொல்கிறது, பொறுமையாக வந்து பூஜை பண்ணலாம், உட்காந்து சாமி கும்பிடலாம். அதுக்காக தான் நான் சாயந்தரம் டைமில் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து நான் பண்ணினேன். எனக்கு உண்மையாகவே மகாலட்சுமி தாயாரோட படத்தை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. அங்கேயே உட்காந்தே இருந்து அந்த படத்தை பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. என்னோடய வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்து அப்படியே அமர்ந்து இருந்து அவ்வளோ ஒரு எனக்கு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. எனக்கு அந்த வழிபாடு பண்ணதை நினச்சி மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் திருப்தியாகவும் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக எவ்வளோ மங்களகரமாக இருந்தது அப்படின்ட்டு. பூஜை ரூமில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதே மாதிரி கிச்சன்லேயும் வந்து தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு வந்து அன்னபூரணி தாயாருக்கு வந்து தீபம் ஏற்றினேன். ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, கிச்சனில் வந்து தீபம் ஏற்றலாமா, அதாவது என்ன சொல்கிறது, கிச்சனில் வந்து சாமி படம் வச்சு கும்பிடலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் தான் வந்து சாமி ரூம்பே வச்சுருப்பாங்க. செல்ஃபு மாதிரி போட்டு பூஜை ரூமாகவே அங்கே தான் வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அக்னி மூலை அப்படின்றது வந்து ரொம்ப சிறப்பான இடம். அந்த இடத்துல நம்ம தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணுறது அவ்வளோ ஒரு நல்லது. நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன்லேயே வந்து பூஜை ரூமே கொடுத்துருப்பாங்க. அதனால் தாராளமாக நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாம். அதனால் தப்பே கிடையாது. தெய்வங்களை வந்து எந்த இடத்துலனாலும் வச்சு வழிபாடு பண்ணலாம். நம்ம மனசு தான் காரணம். இங்கே வைக்கணும் அங்கே வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு சிலர்லாம் ஒரே ரூம் மட்டும்தான் இருக்கும், அந்த ரூமில் தான் வச்சு எல்லாமே பண்ணணும். அவங்களாம் என்ன சொல்ல முடியும்? அதுக்காக அதெல்லாம் கணக்கே கிடையாது. எந்த இடத்துலனாலும் வச்சு நம்ம மனதார தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுறனால தப்பே கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூரணி தாயாரை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. கிச்சனை பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருந்தது. அன்னபூரணி தாயார் வந்து அவ்வளோ அழகாக என்னோடய சமையல் அறையில் வந்து இருந்ததை பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
தீப ஒளியில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இதே மாதிரி நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி டைம்லலாம் டெய்லியுமே வந்து கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே நம்ம தீபம் ஏற்றிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த டே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நாணயத்தால் வந்து போற்றி சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்லது. இந்த மாதிரி சில்லற காசு இருந்தது அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற காசு எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாரோட போற்றி தெரிஞ்சது அப்படின்னா அந்த போற்றியை சொல்லி சொல்லி இந்த காயினை வந்து நல்லா சவுண்டு கேட்குற மாதிரி நம்ம வந்து போடணும். இந்த காயினோட சவுண்டு கேட்டது அப்படின்னா அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி வந்து நிறைஞ்சிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த காயினோட சத்தம், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கொலுசு சத்தம், இந்த மாதிரி சவுண்டு, இதை வளையல் சத்தம். பெண்கள்லாம் ஏன் கண்ணாடி வளையல் போட சொல்கிறாங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா கண்ணாடி வளையல்லாம் வந்து. அதுக்காக நம்மளும் பெண்களும் மகாலட்சுமி தான் கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சவுண்டு கேட்டாலே நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி, அன்னபூரணி இவங்கெல்லாம் வந்து குடியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சுமங்கலி பெண்கள்லாம் எப்பயுமே வெறும் கையோடு இருக்காதிங்க, கையில் வந்து கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் தெரியலைனாலும் பரவாயில்ல, மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அந்த மாதிரி நம்ம சொல்லி அவங்களோட போற்றியை சொல்லி இந்த மாதிரி காயினால் வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வந்து இந்த மாதிரி கற்பூர ஆராத்தி வந்து சாமிக்கு எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை வந்து யாருமே செய்யாமல் விட்டுறாதீங்க. உங்கள் வீட்டில் எப்பெல்லாம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி கற்பூர ஆராத்தி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து என்னோடய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி தான் கற்பூர ஆராத்தி எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து நான் சாமி கும்பிடுவேன். நான் தான் ஏற்கனவே நிறையா வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். பூஜை ரூமில் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது உட்காந்து சாமி கும்பிடுங்க மனசார வந்து. அதுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கடவுளுக்காக ஒதுக்க போகிறோம், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு எது எதுக்கோ எவ்வளவோ நேரங்கள் வந்து நம்ம செலவு பண்ணுறோம். கடவுளுக்காக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்மளால் ஒதுக்க முடியாதா? கண்டிப்பாக நம்மளால் முடியும். அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி நம்ம இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும். நம்ம வீட்டில் வந்து சகல செல்வங்களும் நிறைஞ்சிருக்கும். சகல செல்வங்கள் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கும். இந்த அட்சய திருதி அன்னைக்கு இந்த மாதிரி தான் என்னோடய வீட்டில் வந்து வழிபாடு பண்ணினேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரோட வீட்லேயும் செல்வங்கள் வந்து நிறைஞ்சிருக்கணும், கைகால் சுகத்தோட மன நிம்மதியோட எல்லா செல்வங்களும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு என்னோடய பூஜை ரூமில் உட்காந்து எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருப்போம், அதுதான் நான் சொல்ல வர்றது. கைகால் சுகம் நிம்மதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இருந்தாலே நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி என்னோடய வீட்டில் வந்து இந்த மாதிரி மன திருப்தியோடு என்னோடய பூஜையை வந்து நான் செஞ்சேன். ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
மகாலட்சுமி தாயாரை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. எப்பயுமே என்னோடய வீட்டில் அத்தனை செல்வங்களும் நிறைஞ்சிருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். அதே மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு வந்து பள்ளி பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் கரெக்டாக பூஜையை முடிச்சுட்டு வெளியில் வந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல் முன்னாடி வந்து இருந்தது. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோடய பசங்களையுமே நான் வந்து கூப்பிட்டு காமிச்சேன். இந்த மாதிரி தான் என்னோடய வீட்டில் வந்து அட்சய திருதி அன்னைக்கு வந்து எளிமையான முறையில் வந்து வழிபாடு பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.